அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 17ஆம் அதிகாரம் 34வது இறை வார்த்தையின் இரண்டாவது வரி. அந்த இரவில் ஒரே கட்டிலில் இருவர் படுத்திருப்பர், ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார் என்று ஆண்டவர் இயேசு சொல்வதாக இந்த இறை வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. ஒரே கட்டிலில் படுத்திருக்கும் அந்த இருவரும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளின் அழைப்பை பெற்றவர்கள். இவ்வாறு விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளின் அழைப்பை பெற்ற இருவரில் ஒருவர் மட்டும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்படுகிறார். மற்றவரோ விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்படவில்லை என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. மேலும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளின் அழைப்பை பெற்ற மனிதர்களில் 50% பேர் மட்டும்தான் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்படுகிறார்கள். மற்றவர்களோ கடவுளால் தேர்ந்து கொள்ளப்படவில்லை என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக அழைப்பு பெற்ற மனிதர்கள் அந்த அழைப்புக்கேற்ற வாழ்க்கை வாழாததால் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக அழைப்பு பெற்ற 50% பேர் மட்டும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்படுகிறார்கள் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளின் அழைப்பை பெற்றவர்கள் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட வேண்டும் என்றால் அவர்கள் வாழ்நாள் எல்லாம் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து தாங்கள் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நிலைத்து நிற்பார்கள் என்று சொன்னால் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள அழைப்பு பெற்ற அத்தனை மனிதர்களும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்படுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நாம் அனைவருமே விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளின் அழைப்பை பெற்றவர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளின் அழைப்பை பெற்ற நாம் வரப்போகிற நாட்களில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நிலைத்து நிற்போம். ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட மீட்பில் நிலைத்து நின்று வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்கள், எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளும்படியாக அழைப்பு பெற்ற நாங்களும் எங்கள் குடும்பத்தாரும் அந்த அழைப்புக்கேற்ற வாழ்க்கை இந்த உலகில் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை இந்த நாளில் நிறைவாக சந்தித்து இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.